நாளாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். இதோ தேவன் எங்கள் சேனாபதியாய் எங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாக பூரிகைகளை பெருந்துணியாய் முழங்குகிற ஆசியார்களும் இருக்கிறார்கள். இஸ்ரவேல் புத்திரரே, உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக யுத்தம் செய்யாதேயுங்கள், செய்தால் உங்களுக்கு சித்திக்காது என்றான். ஆமேன், அல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் உன் காரியங்களை சித்திக்க பண்ணுகிற தேவன், உன் காரியங்களை சித்திக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். இங்கே யூதாவுடைய ராஜா இந்த வார்த்தையை சொல்லுகிறார். இந்த இடம் ஒரு யுத்தத்துக்கு ஆயத்தம் பண்ணப்பட்ட ஒரு இடம். இது அந்நிய தேசத்தோடு யுத்தம் பண்ணுகிற ஒரு இடம் அல்ல. இஸ்ரவேல் ஜனங்கள், எகிப்திலிருந்து புறப்பட்ட ஜனங்களை கானான் தேசத்தில் விட்ட பிற்பாடு இவர்கள் செய்த பாவத்தை நிமித்தம், அந்த சாலமோனுடைய மகன்கள் செய்த பாவங்கள் நிமித்தம் அது இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு விட்டது. அதில் வடக்கு இஸ்ரவேல் தேசம் யெரொபெயாம் ஆள்கிறார், தெற்கு யூதா தேசம் இதை அபியா ஆள்கிறார். இந்த அபியா தான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். இந்த அபியா யார்? முதலாவது நம்ம பார்ப்போம். யாருக்கு காரியத்தை சித்திக்க பண்ணுகிறார், எப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் காரியங்களை சித்திக்க பண்ணுகிறார் என்பது குறித்து பார்க்க போகிறோம். அப்போ அபியா யார் என்றால், அவன் யூதா மேல் ராஜபாரம் பண்ணி மூன்று வருஷம் ராஜபாரம் பண்ணுகிறார். ராஜாக்களின் புஸ்தகத்தில் அபியாவின் பெயர் அபியாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அபியா என்னும் பெயருக்கு என் பிதா என் கர்த்தரா இருக்கிறார் என்று பொருள். ஆனால் ராஜாக்கள் புஸ்தகத்தில் அபியாம் என்ற பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே யாம் மறைக்கப்பட்டிருக்கிறது எம்மோட சேர்ந்தனால அங்கே யா யா என்பது கர்த்தருடைய நாமத்தை குறிக்கிறது. யாவே எபிரேய மொழியில் இருக்கிறவர், வாழ்கிறவர் என்று அர்த்தம். கர்த்தர் மோசேயை நோக்கி சொல்லும்போது சொல்லுகிறார், நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அபியாம் தன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக உத்தமமாய் இருக்கவில்லை என்று ஒன்னு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு மூன்று வசனங்களிலே நாம் வாசிக்கலாம். அங்கே பார்க்கிறோம். மூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தன் தகப்பன் தனக்கு முன் செய்த எல்லா பாவங்களிலும் அவன் நடந்தான். அவன் இருதயம் அவன் தகப்பனாக தாவீது இருதயத்தை போல் தன் தேவன கர்த்தருக்கு முன்பாக உத்தமமாய் இருக்கவில்லை. பாருங்க, இந்த அபியாவுடைய லைஃப்ல பார்க்கும்போது அவனுடைய வாழ்க்கை தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கையா இருக்கிறது. தேவனுக்கு உண்மை இல்லாத ஒரு வாழ்க்கையா இருக்கிறது. ஆனாலும் அவன் அந்த யூதா தேசத்திலே அந்த ஜனங்களோடு கூட தேவனோடு கூட இருக்கிறான். இது நாலாம் புத்தகத்துல இருக்கிறது. ஆனா ராஜாக்கள் புஸ்தகத்தில் அவனை குறித்து தேவனோடு கூட இருக்கிறான் என்பதை அவர்கள் எழுதவில்லை. அவன் தேவனுக்கு கூட உத்தமமாய் நடக்கவில்லை. அருமையானவர்களே, நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம்.
ஒரே தேசத்து ஜனங்கள் ரெண்டு பிரிவுகளாக மாறுபட்டதுக்கு என்ன காரணம்? தேவனை விட்டு வழி விலகுறவர்களுடைய காரியங்கள் கர்த்தர் வாய்க்க பண்ண மாட்டார். அவர்கள் காரியங்களை சித்திக்க செய்ய மாட்டார். பாருங்க, இவர்கள் தேவனை விட்டு விலகி போனதுனால தான் இப்ப ரெண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு நிற்கிறார்கள். இஸ்ரவேலர் கோத்திரமும் அந்த யூதா கோத்திரமும் ரெண்டு பிரிவுகளாக நிற்கிறார்கள். ரெண்டு நாளாம் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்துல மூன்றிலிருந்து நான் வாசிக்கிறேன். அபியா தெரிந்து கொள்ளப்பட்ட நாலு லட்சம் பேராகிய பராக்கிரம சேவை இராணுவத்தார் யுத்தத்துக்கு ஆயத்தம் பண்ணினான். யெரொபெயாம் தெரிந்து கொள்ளப்பட்ட எட்டு லட்சம் பேராகிய பலத்த பராக்கிரம அவனுக்கு எதிராக யுத்தத்துக்கு நிறுத்தினான். பாருங்க, ஒரே தேவனுடைய ஜனங்கள் மாறுபட்ட காரியங்களுக்காக வந்திருக்கிறார்கள், யுத்தம் செய்வதற்காக வருகிறார்கள். நம்முடைய குடும்பத்திலே தேவனால் தெரிந்து கொண்ட குடும்பம், மனைவி, பிள்ளைகள், இப்படிப்பட்ட குடும்பத்திலே நாம் இரு பிரிவுகளாய் இருக்கக்கூடாது. கர்த்தர் கொடுத்த மனைவி, கணவன், பிள்ளைகள் என்று ஒரே இருதயத்தோடு கர்த்தரை நாம் தேட வேண்டும், துதிக்க வேண்டும். கர்த்தர் கொடுத்த இந்த வாழ்க்கையை கர்த்தருக்கு அனுப்பிட்டு வாழ வேண்டும். அதே போல சபையிலே இரு பிரிவுகளாய் இருக்கக்கூடாது. இன்றைக்கு சபையில் அநேக பதவிகளுக்காக சபைகள் உடைக்கப்படுகிறது. பல காரணங்களுக்காக சபைகள் பிரிவுகளாய் மாறி இருக்கிறது. ஆனாலும் தேவனுடைய பிள்ளைகள் கர்த்தரை தேடும்போது கர்த்தர் அந்த பதவி இயேசு எப்படி பணிவிடைக்காரர் இருந்தாரோ அதே ஆவி நமக்குள்ளாக வரும்போது அந்த தலைமையை ஏற்று நாம அந்த சபைக்காக தோள் கொடுக்கிறவர்களாக இருப்போம், அந்த சபையை தாங்கிறவர்களாக இருப்போம், உண்மையுள்ள ஊழியக்காரர்களோடு கூட நாமும் சேர்ந்து உழைக்கிறவர்களாக இருப்போம். அப்படிப்பட்ட சபையை கர்த்தர் உயர்த்தவராய் இருக்கிறார். ஆகவே இந்த நாளிலும் அப்படிப்பட்ட காரியங்கள் நமக்குள்ள, குடும்பத்துக்குள்ள, சபைக்குள்ள இருக்குமானால் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் காரியங்கள் சித்திக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஒரே இருதயமாய் இருக்க வேண்டும், ஒரே மனமாய் இருக்க வேண்டும், கர்த்தரையே சார்ந்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, கர்த்தர் இந்த கால்வை நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான்காம் வசனத்துல பார்க்கிறோம். அப்போது அபியா எப்பிராயீம் மலை தேசத்துல சமாரியாயம் என்னும் மலையின் மேல் ஏறி நின்று, யெரொபெயாமே, எல்லா இஸ்ரவேலை கேளுங்கள், இஸ்ரவேலை என்றைக்கும் ஆளும் ராஜ்யபாரத்தை இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் தாவீதுக்கும் அவன் குமாரருக்கும் மாறாத உடன்படிக்கையாக கட்டளையிட்டதை நீங்கள் அறியீர்களா? ஆகிலும் தாவீதின் குமாரனாகிய சாலமோனின் ஊழியக்காரனாகிய யெரொபெயாம் என்னும் நோபாத்தின் குமாரன் எழும்பி தன் எஜமானுக்கு விரோதமாக கலகம் பண்ணினான். பாருங்க, யாரு எதை குறித்து பேச பாருங்க. அந்த அபியா நல்லவன் ராஜாக்கள் புஸ்தகத்துல சொல்லுது, அவன் நீதியை குறித்து பேசுகிறான்.
யுத்தத்துல வந்து நிக்கிறாங்க. அவன் எடுத்தவொடனே சண்டை போடல, எவ்வளவு ஞானமா பேசுறான் பாருங்க. இன்னைக்கு அநேகர் உடனே எடுத்து சண்டை போட்டு தவறு செஞ்சிட்டாங்கன்னா உடனே சண்டை போட்டுறாங்க, உடனே மற்றவங்களை குறை சொல்லிடுறாங்க. குடும்பத்துல, ஊழியத்துல, நீ பண்ணிட்ட அதனால தான் இப்படி ஆயிடுச்சு, நீங்க பண்ணிட்ட அதனால குடும்பம் இப்படி போயிட்டு இருக்குது, உடனே தவறு சொல்றோம். அவன் அதை சரி செய்ய பார்க்கிறான். முதலாவது அவன் யுத்தத்துக்கு வந்து நின்றாலும் யுத்தம் செய்யவில்லை. அவன் அந்த இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட யெரொபெயாம் என்கிற அந்த இஸ்ரவேல் ராஜாவை கூட அவன் பேசுகிறான். அங்கே பார்க்கிற ஐந்தாம் வசனத்துல, இஸ்ரவேலை என்றென்றைக்கு ஆளும் ராஜா பார்த்த இஸ்ரவேல் தேவனை கர்த்தர் தாவீதுக்கும் அவன் குமாருக்கும் மாறாத உடன்படிக்கை கட்டளையிட்டு இருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா, அறியீர்களா என்று கேட்கிறார் பாருங்க. இந்த மாறாத உடன்படிக்கை என்பது பார்க்கிறோம். உப்பு என்பது ஒப்பாக சொல்லுது. அந்த மாறாத உடன்படிக்கை இது உப்பு உடன்படிக்கை என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள். உப்பின் சாரம் மாறாமல் இருப்பது போல இந்த உடன்படிக்கையும் மாறாத உடன்படிக்கையா இருக்கும் என்று வரலாற்று ஆசிரியர் சொல்லுகிறார்கள். ஆகவே இது உப்பு உடன்படிக்கை. தாவீதுக்கு ராஜாவுக்கு தேவன் கொடுத்த உடன்படிக்கை நித்தியமாக உனக்கு விளக்கு ஒன்று இருக்கும் என்று சொல்லி உன்னுடைய ராஜாவும் இருக்கும் என்று வாக்கு பண்ணியிருக்காரு. ஆகவே தான் அங்கே வேத பண்டிதர்கள் சொல்லுகிறார்கள், இது உப்பு உடன்படிக்கை, மாறாத அந்த ருசி குறையாத அந்த சாரம் குறையாத உப்பு எப்படி இருக்கிறதோ அதே போலத்தான் தாவீதுடைய ராஜாவுடைய அந்த தலைமுறைகள் இருக்கும் என்று உடன்படிக்கை இருக்கும் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். அடுத்தபடியாக நம்ம ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது, பேலியாளின் மக்களாகிய வீணர் அவனோடு கூடி சாலொமோனின் குமாரனாகிய யெரொபெயாம் அவர்களை எதிர்க்க கூடாமல் வாழ வைதம் திடனற்ற மனதாக இருக்கையில் அவனுக்கு விரோதமாய் தங்களை பலப்படுத்தி கொண்டார்கள். பாருங்க, அவன் பலவீனமாய் இருக்கும் போது இவன் அவங்களை என்ன பண்ணாங்களாம், மேற்கொண்டார்கள். இப்போது தாவீதுடைய குமாரன் கையில் இருக்க கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு விரோதமாக நீங்கள் பலன் கொள்ளலாம் என்று நினைக்கிறீர்கள். நீங்கள் ஏராளமான கூட்டம் யெரொபெயாம் உங்களுக்கு தேவர்களாக உண்டாக்கின பொன் கன்றிகளும் உங்களிடத்தில் இருக்கிறது. பாருங்க, இதெல்லாம் கொண்டு வந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தர் விட்டு வழி விலகி போய் கொண்டிருக்கிறதை இந்த யூதா தேச ராஜா அவர்களுக்கு காண்பிக்கிறார், சொல்லி காமிக்கிறார். பாருங்க, உங்ககிட்ட என்ன இருக்குது? கன்று குட்டி இருக்குது. யெரொபெயாம் ஜனங்களை எருசலேமுக்கு போக விடவில்லை, தேவனுடைய ஆலயத்துக்கு போய் தொழுது கொள்ள விடவில்லை. போனால் அவன் யூதாவுடைய ராஜாவுடைய இந்த ஜனங்கள் போய் சேர்ந்தவர்கள் சொன்னதற்காக தானியிலும் பெருசாபிலும் அவன் என்ன பண்ணிவிட்டான்? கன்று குட்டிகளை நிற்க வைத்து விட்டான், பொன்கட்டுகளை அங்கு வைத்து விட்டான், நீங்க இங்கேயே பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் மாற்றி விட்டான். அதை அவர்களுக்கு எடுத்து உரைக்கிறான். இப்படியெல்லாம் நீங்க இருக்கிறீங்களே, இப்படியெல்லாம் உங்களை வழிநடத்தி போயிருக்கிறீங்களே, கர்த்தரை விட்டு விலகி இருக்கிறீங்களே, இப்ப யுத்தத்துக்கு வர்றீங்களே, அவர் பேசுறார். ஒன்பதாம் வசனம் சொல்லுது, நீங்கள் ஆரோனின் குமாராகிய கர்த்தருடைய ஆசாரியம் லேவியரையும் தள்ளிவிட்டு தேச தேசங்களில் ஜனங்களைப் போல உங்களுக்கு ஆசாரியர்களை உண்டு பண்ணவில்லையோ? இளங்காளையினாலும் ஏழு கடாக்களினாலும் தன்னை பிரதிஷ்டையாக்கும்படி வருகிற எவனும் தெய்வம் அல்லாதவைகளுக்காக ஆசாரியனாகிறானே. அருமையானவர்களை, அவர் எவ்வளவு அழகா பேசுகிறார் பாருங்கள். அவன் நல்லவன் இல்லை என்று ராஜாக்கள் புஸ்தகங்கள் எழுதப்பட்டிருக்குது. ஆனா நாலாம் புஸ்தகம் நம்ம வாசிக்கும் போது அவன் தேவனுடைய ஜனங்கள் விட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி வழி விட்டு விலகி போகிறார்கள், எப்படி தேவனுக்கு விரோதமாக இருக்கிறார்கள் என்பதை குறித்து இங்கே சுட்டி காட்டி கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் சொல்லுகிறார், அந்த காளைகள் பாருங்க, இளங்காளையினாலும் ஏழு ஆட்டு கடாக்களினாலும் தன்னை பிரதிஷ்டையாக்கும்படி எவனும் தெய்வம் அல்லாதவர்களுக்காக ஆசாரணியா மாறுகிறான். பாருங்க, வடக்கு இஸ்ரவேல் தேசத்தார் கர்த்தரையும் ஆசாரியரும் லேவியரும் தள்ளி விடுகிறார். முதலாவது கர்த்தரை தள்ளி விடுறாங்க இந்த ஜனங்க. அந்த யெரொபெயாம் முதலாவது கர்த்தரை தள்ளி விடுகிறான், ரெண்டாவது கர்த்தரால் உருவாக்கப்பட்ட அந்த ஆசாரியர்களை தள்ளி விடுகிறான், மூன்றாவது லேவியரை தள்ளி விடுகிறான். அது மாத்திரம் யெரொபெயாம் தனக்கு இஷ்டமானவர்களை ஆசாரியமாக்குகிறான். அவன் கர்த்தருடைய பிரமாணத்துக்கு கீழ்ப்படியவில்லை. ஆனால் மோசேயுடைய பிரமாணத்தின்படி பார்த்தால் அந்த ஆசனத்துக்கு இரண்டு கடாக்களே போதுமானது. யாத்திராகமம் இருபத்தி ஒன்பது ஒன்றை நம்ம வாசிக்கும் போது, அவர்கள் எனக்கு ஆசாரிய ஊழியம் செய்யும்படி அவர்களை பரிசுத்த பண்ணும் பொருட்டு நீ அவர்களுக்கு செய்ய வேண்டியதாவது ஒரு காளையும் பழுதற்ற இரண்டு ஆட்டுக்கடாக்களும் தெரிந்து கொள்வாயாக. பாருங்க, ஆண்டவர் தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார். லேவியராகமம் எட்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு பதினைந்து வாசனங்களை நீங்கள் வாசித்துக் கொள்ளுங்கள். பாருங்க, ஒரு ஆசாரணி ஆவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆனால் இங்கே ஏழு இளங்காலினாலும் ஏழு கடாக்களினாலும் தன்னை பிரதிஷ்டையாக்குவது எவனும் தெய்வம் அளவுக்காக ஆசாரணி. யாரெல்லாம் இன்னைக்கு ஆசாராங்களோ உங்களுக்கே தெரியும் இந்த காலத்துல எப்படியெல்லாம் ஆசாரியர்கள். ஆனால் இந்த காளைகளை குறித்து எப்படி ஒருவன் ஆசாரனா இருக்க வேண்டும் என்பது குறித்து இந்த யூதாவுடைய ராஜா அபியா நன்கு தெரிந்து வைத்திருக்கிறார். அவன் ஒரு வகையில தேவனுக்கு பிரியமா இல்லாதவனா இருந்தாலும் உத்தமனா இருந்தாலும், ஆனா கர்த்தருடைய பிரமாணங்களை அவன் அறிந்தவனா இருக்கிறான். ஆகவே தான் யுத்தத்துக்கு போவதற்கு முன்பதாக இஸ்ரவேல் ஜனங்களோடும் யெரொபெயாம் என்கிற ராஜாவோடு கூட பேசுகிறான். பாருங்க, இன்னைக்கு தேவனை விட்டுட்டாங்க, ஆசாரியன்னு சொல்றாங்க. அவன் இஷ்டம் போல எல்லாரும் ஆசாரியன் ஆயிட்டாங்க. ஆனா உண்மையான ஆசாரியர்கள் இல்லை, உண்மையான கர்த்தர் அங்கு இல்லை, உண்மையான லேவியர்கள் இல்லை. இதை அந்த ராஜா, யூதாவுடைய ராஜா அவர்களோடு கூட பேசுகிறார். பத்தாம் வசனத்துல அவர் சொல்லுகிறார், எங்களுக்கோ எங்களுக்கோ கர்த்தரே தேவன், நாங்கள் அவர் விட்டு விலகவில்லை. கர்த்தர் ஊழியம் செய்கிற ஆசாரியர்கள் ஆரோனின் குமாரரும் பணிவிடை செய்கிற லேவியரும் எவ்வளோ இங்கே ஆணித்தரமா சொல்லுகிறார் பாருங்க. எங்களுக்கோ அருமையான தேவ பிள்ளைகளை, என்றைக்கு உங்களுக்கு எனக்கும் யார் தேவனா இருக்கிறார், இல்லை தேவன் எங்க கூட இருக்கிறார்னு சொல்லி பொய்யாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இதை நாம் நிதானித்து பார்க்க வேண்டும். இது கடைசி காலத்துல இருக்கிறோம். நானும் ஊழியம் செய்கிறோம், நாங்களும் தேவ பிள்ளைகளா இருக்கிறோம், நாங்களும் சபைக்கு போறோம். ஆனால் உண்மையோடு நம்ம கர்த்தரை தேடுகிறோமா? உண்மையுள்ளவர்களா இருக்கிறோமா? கர்த்தரை பார்ப்பார், பார்த்துதான் நம்முடைய காரியங்களை சித்திக்க பண்ணுவார். இங்க பாருங்க, எவ்வளவு பக்தி வைராம பேசுகிறார் பாருங்க. இந்த அபியா ராஜா தேவனுடைய கட்டளைகளை நன்கு அறிந்திருக்கிறார். ஏனென்றால் எப்படிப்பட்ட ஆசிரியனாக இருக்க வேண்டும், ஆசாரியருக்கு எத்தனை காளைகள் வேண்டும், எத்தனை கடாக்கள் என்று நன்கு அறிந்திருக்கிறார். அப்ப பொய்யான மனிதர்களுக்கு ஏற்றாற்போடு என்ன பண்றாங்க? இன்னைக்கு காளைகளை எப்படி உண்டாக்குறார்களோ அதை படி ஆசாரியர்கள் உண்டாக்கி ஜனங்களிடத்துல இருக்கிறார்கள். அப்படி என்றால் அங்கே பார்க்கிறோம், மத்தேயுல நீங்க வாசிக்கும் ஒரு பதினஞ்சாம் அதிகாரத்துல மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாய் என்ன பண்றாங்க, வீணா எனக்கு ஆராதனை செய்கிறார்கள், போதித்து வீணா எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு மனுஷருடைய கற்பனைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பேச வேண்டும், தேவனுடைய வருகை குறித்து பேச வேண்டும், நித்தியத்தை குறித்து பேச வேண்டும். ஆனால் மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாய் வீணா எனக்கு ஒரு ஆராதனை செய்கிறார் என்று இயேசுவே சொல்லுகிறார். ஆகவே இந்த யெரொபெயாமுடைய ஆட்கள் எப்படிப்பட்டவர்கள்? இவர்கள் மனுஷனால் ஏற்படுத்தப்பட்ட பிரமாணங்களை பின்பற்றுகிறார்கள். ஆவிக்குரிய காரியங்களை அகற்றி போட்டு தங்களுக்கு இஷ்டமான காரியங்கள் படி செயல்படுகிறார்கள். ஆனால் அந்த யூதா ராஜா பாருங்க, என்ன அருமையா பேசுறாரு. எங்களுக்கோ கர்த்தரே தேவன். அருமையானவர்களே, உங்களுக்கு எனக்கும் கர்த்தர் தான் தேவனாய் இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அவர் சொல்லுகிறார், கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற ஆசாரியர்கள் ஆரோனின் குமாரரும் பணிவிடை செய்கிறவர் லேவியருமே எல்லாம் என்கிட்ட இருக்கிறாங்க. அவர்கள் தினந்தோறும் கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலியும் சுகந்த வாசனை தூபத்தையும் செலுத்தி காலையிலும் மாலையிலும் பரிசுத்தமான மேஜையின் மேல் சமூக தப்பங்களை அடுக்கி வைக்கிறதையும் பொன் குத்து விளக்குகளையும் அதன் விளக்குகளை சாயங்காலம் தோறும் ஏற்றுகிறதையும் விசாரிக்கிறார்கள். நாங்கள் எங்கள் தேவனாகிய கர்த்தரின் காவலை காக்கிறோம், நீங்களோ அவரை விட்டு விலகினீர்கள். பாருங்க, என்ன அருமையா பேசுறாரு பாருங்க. அந்த சர்வாங்க பகனி எப்படி செலுத்தப்பட வேண்டும், சுகந்த வாசனை எப்படி செலுத்த வேண்டும், தூபத்தை எப்படி செலுத்த வேண்டும், அது எப்போதெல்லாம் செலுத்த வேண்டும், காலையும் மாலையும் பரிசுத்தமான மேஜை சமூக தமிழ் அடுக்கி வைக்கிறதையும் பொன் குத்து விளக்கு அது எரிய வைக்கிறதையும் அவருடைய கர்த்தருடைய காவலை காக்கிறதையும் அவர் சொல்லுகிறார். நாங்க இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆகவே தான் நிச்சயமாக கர்த்தர் எங்களோட கூட இருக்கிறார். கர்த்தர் எங்களுக்கு காரியத்தை சித்திக்க பண்ணுவார். ஆனால் அவர் சொல்றார், இதோ தேவன் எங்கள் சேனாபதி எங்களோட கூட இருக்கிறார். அருமையானவர்களை, கர்த்தர் இந்த நாளும் உங்களோட கூட இருக்கிறார். உங்களுக்காக தேவன் இறங்குகிறவராய் இருக்கிறார். பதினெட்டு பத்தொன்பது இருபது வசனங்களை வாசிக்கும் போது அங்கே நம்ம பார்க்கிறோம் ஒரு சில வசனங்களை. எரேமியா பட்டணங்களோடு பிடித்தான். அங்க பார்க்கிறோம், இஸ்ரவேலர் ஐந்து லட்சம் பேர் விழுந்தார்கள். பதினேழாம் வசனத்துல வாசிக்கிறோம். அபியாவுக்கு முன்பாக நிற்க முடியவில்லை, ஏனென்றால் கர்த்தர் அபியாவோடு கூட இருக்கிறார். எப்படி அவன் கர்த்தருக்காக தன்னை வைராக்கியமாய் மேன்மை பாராட்டணும், அப்ப கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். பத்தொன்பதாம் வசனத்துல யெரொபெயாம் பட்டணங்கள் எல்லாம் அந்த அபியா பிடித்தார்.
இருபதாம் வசனத்துல அபியாவின் நாட்களை யெரொபெயாம் பலன் கொள்ளாமல் போனான். கர்த்தர் அடித்த நாள் மரணமடைந்தான். அபியா கர்த்தருக்காக பக்தி வைரம் காண்பித்தான். அனு கர்த்தருக்கு அனுதின பலிகளை செலுத்தான். தன் பிதாக்களின் தேவனுக்கு ஆராதனையை மகிமையை செலுத்திக் கொண்டிருந்தான். ஆகவே தான் கர்த்தர் அவனுக்காக காரியங்களை சித்திக்க பண்ணார். யுத்தத்தில் வெற்றியடை செய்தார். கர்த்தரே அவனுக்காக யுத்தத்தை நடத்தினார். உங்களுக்கும் அப்படி செய்வார். இந்த நாளிலும் நீங்களும் உங்களுடைய காரியங்களை வாய்க்க வேண்டும் என்றால் தேவனுக்கு ஒப்பு கொடுத்து நீங்கள் நடக்கும்போது கர்த்தர் உங்களை காரியங்களை வாய்க்கும்படி செய்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமென், ஆமென்.